அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பரணிதரன். ஐந்தாம் வகுப்பு, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். விடுதலை போராட்ட வீரர், தியாக சீலர் என எல்லோராலும் போற்றப்படும் இந்திய திருநாட்டின் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தலைவர்களுள் ஒருவர். வறுமையும் நோயும் வாட்டிய போதிலும் தன் வாழ்நாள் முழுவதும் இந்திய திருநாட்டின் விடுதலைக்காக தொடர்ந்து ஆவேச குரல் எழுப்பியவர் விடுதலை போராட்ட வீரர் சுப்பிரமணிய சிவா. இவருடைய வேடமணிந்து இவரை பற்றி பேச போகிறேன். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டுவில் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் நாலாம் நாள் ராஜம்மையார் நாகாம்பாள் தம்பதிக்கு மகனாக பிறந்தார். தன் சிறு வயதில் திண்ணைப்பள்ளியில் ஆரம்ப வகுப்பு பயின்ற சிவா இளம் வயதிலேயே வறுமையின் கோரை பிடிகளில் சிக்கி திருவனந்தபுரத்திற்கு சென்று சிறிது காலம் கல்வி கற்றார். பின்னர் கோவை மைக்கேல்ஸ் கல்லூரியில் பயின்ற சிவா மெட்ரிகுலேஷன் தேர்வில் தோல்வியடைந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் மீனாட்சி அம்மா என்பவரை திருமணம் செய்து கொண்ட சிவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் திருவனந்தபுரத்தில் உள்ள கொட்டாரக்கரையில் சதானந்த சாமிகள் என்ற யோகியை சந்தித்து அவரிடம் சிறிது காலம் ராஜயோகம் பயின்றார். இந்த கட்டத்தில் தான் வங்க தேசமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு கர்சன் பிரபு என்பவரால் மதி ரீதியில் இரண்டாக பிரிந்தது. இந்த பிளவானது நாடு முழுவதும் எதிர்ப்பாலையை தோற்றுவித்து மக்களுக்கு சுதேச உணர்வு மேலோங்க செய்தது. இதனால் தீவிர சுதந்திர உணர்வு பெற்ற சிவா திருவனந்தபுரத்தில் தர்ம பரிபால சமாஜ்யம் என்ற அமைப்பை உருவாக்கி இளைஞர்களுக்கு தேசபக்தியை ஊட்டும் வகையில் வீரம் மிகுந்த பல சொற்பொழிவுகளை நிகழ்த்தினார். மேலும் சுப்பிரமணிய பாரதியின் சுதந்திர கீதங்களால் ஈர்க்கப்பட்ட சிவா வ உ சிதம்பரனாருடன் சேர்ந்து தீவிர தேசிய பரப்புரையில் ஈடுபட்டார். இதனால் ஆத்திரமடைந்த ஆங்கிலேய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் சுப்பிரமணிய சிவாவை ராஜ துரோக வழக்கில் கைது செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் விடுதலை செய்தது. பின்னர் சென்னையில் குடியேறிய சிவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் ஞானவாணி என்ற மாத இதழையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பிரபஞ்ச மித்ரன் என்ற வார இதழையும் தொடங்கி எழுத்துலகில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு அதில் தன் கட்டுரைகளையும் எழுதி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் முத ஒன்னாம் ஆண்டு முதல் துறவி போன்ற காவி உடையணிய தொடங்கிய சிவா தனது பெயரை சுதந்திரானந்தர் என்று மாற்றிக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இரண்டாவது முறையாக ராஜ துரோக குற்றத்தில் கைது செய்யப்பட்ட சிவா இரண்டரை ஆண்டு கடுங்காவல் தண்டனை பெற்று திருச்சி சிறையில் அடைக்கப்பட்டார். சிறைக்குள் சுப்பிரமணிய சிவா அனுபவித்து வந்த துன்ப மிகுந்த வாழ்க்கை, அவருக்கு வழங்கிய சீதனமோ பார்த்தவர்கள் அஞ்சி விலகிச் செல்லும் தொழுநோய். இதனால் சிறைக்குள் சுப்பிரமணிய சிவா படுத்த படுக்கையாகிவிட்ட நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜனவரி மாதம் விடுதலை செய்யப்பட்டார். எத்தகைய துயரங்கள் தன் வழியில் குறுக்கிட்டாலும் விடுதலை பயணத்தில் இருந்து ஒருபோதும் பின்வாங்காத சிவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு துவக்கத்தில் கன்னியாகுமரி, கோவை, பாப்பாரப்பட்டி முதலில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விடுதலை பிரச்சாரம் மேற்கொண்டார். பாப்பாரப்பட்டியில் பாரத மாதா கோயில் கட்ட விரும்பிய சிவா அதற்கான இடத்தையும் தேர்ந்தெடுத்து அதற்கு பாரதபுரம் என்ற பெயரையும் சூட்டினார். தொடர்ந்து பாரத மாதா கோவிலுக்கு அடிக்கல் நாட்டு விழாவில் தேசபந்து சித்ராந்தசை கொண்டு செய்ய வைத்தார். பாரத மாதா கோவிலுக்கான நிதி சேகரிக்கும் முயற்சியில் ஈடுபட்ட நிலையில் சுப்பிரமணிய சிவாவின் உடல்நிலை மோசமானது. அதோடு ஆங்கிலேய அரசும் அவருக்கு வந்திருந்த கொடிய நோயை காரணம் காட்டி ரயிலில் செல்ல தடை விதித்தது. இதனால் மதுரையிலிருந்து நடந்தே பாப்பாரப்பட்டியை வந்தடைந்த சிவாவின் உடல்நலம் மிகவும் மோசமடைந்ததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தனது நாற்பத்தோராம் வயதில் பூவுலகை விட்டு பிரிந்தார். இந்நிலையில் சுப்பிரமணிய சிவாவின் கனவை நினைவாக்கும் வகையில் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக சட்டப்பேரவையில் அமைச்சர் கடம்பூர் ராஜு பாப்பாரப்பட்டியில் பாரத மாதா கோவிலானது ஒன்றரை கோடி ரூபாய் செலவில் கட்டப்படும் என்ற மெச்ச தகுந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். பல பொதுமக்கள், அரசியல் தலைவர்களின் போராட்டங்களுக்கு பிறகு பாப்பாரப்பட்டியில் பாரத மாதா கோவில் தமிழக அரசால் கட்டி முடிக்கப்பட்டது. தன் வாழ்நாளில் ஓய்வு என்பதை அறியாமல் தனக்கு வந்திருந்த கொடிய நோயை கூட பொருட்படுத்தாமல் தேசத்தின் விடுதலை ஒன்றைய தனது வாழ்நாள் லட்சியமாக கொண்டு வாழ்ந்து வந்த வீரத்துறவி சுப்பிரமணிய சிவாவின் நினைவுகளை போற்றுவோம். சுப்பிரமணிய சிவாவின் சுப்பிரமணிய சிவாவின் பெருமைகளை பேச எனக்கு வாய்ப்பளித்த சுதந்திரா இயக்கத்திற்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.